ஓம் நம சிவாய. நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். மகா சிவராத்திரி அப்படின்னாவே நம்ம எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வர்றது இரவு முழுவதும் கண் விழிக்க வேண்டும் அப்படின்றது தான். ஸோ ஆனால் இந்த இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எல்லாராலையும் வந்து கண் விழிக்க முடியறதில்லை. சில பேருக்கு வந்து அதுக்கேற்ற உடல் உழைப்பு ஒத்துக்கிறதில்ல, எல்லாராலையும் கண் விழிக்க முடியறதில்லை. அப்படி இருக்கவங்களாம் கவலையப்பட வேண்டாம். மகா சிவராத்திரி இந்த ஒரு நேரத்தில் இப்படி மட்டும் பூஜை செய்து வழிபடுங்க. நம்ம இரவு முழுவதும் கண் விழித்து பூஜை செய்வதற்கான பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். மகா சிவராத்திரி தினத்தன்று இரவு கண் விழிக்க முடியாதவர்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு சிவபெருமானுடைய படம் அல்லது லிங்கம் இருந்தால் வில்வ இலைகளை கொண்டு சமர்ப்பித்து விட்டு ஒரு கண்ணாடி டம்ளர் நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 வில்வ இலைகளை போட்டு பூஜை அறை முன்னாடி வச்சுக்கோங்க. நீங்கள் பூஜை அறை முன்னாடி அமர்ந்துக்கோங்க. ஒரு துணி இல்லைன்னா ஒரு மேட் போட்டு அமர்ந்துக்கோங்க. அது மேலே அமர்ந்துட்டு முதுகு தண்டை நேராக வைத்து அமர வேண்டும். அதன் பிறகு நீங்கள் பூஜையை மேற்கொள்ளலாம். இல்லை நீங்கள் கீழே அமர முடியாதவர்கள் நாற்காலியில் கூட அமர்ந்து கொள்ளலாம். அமர்ந்துட்டு ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தையோ அல்லது சிவ சிவ என்ற மந்திரத்தையோ, அப்படி இல்லைன்னா ஓம் நமோ பகவதே ருத்ராய என்ற மந்திரத்தையோ நீங்கள் 1 மணி நேரம் வரைக்கும் சொல்லலாம். முடிஞ்சவங்க 1 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இத்தனை முறை தான் சொல்ல வேண்டும் என்பதில்லை. 1 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் இடைவிடாது சிவபெருமானையே நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். அப்படியும் 1 மணி நேரம் வழிபட முடியாதவர்கள் 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபடலாம். நிச்சயம் இந்த பூஜை முறையை நீங்கள் செய்யும் போது சிவபெருமானுடைய முழு ஆசி உங்களுக்கு கிடைச்சி நிச்சயம் பலன் கிடைக்கும். உங்கள் வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். இந்த சிவபெருமானுடைய ஆலயங்களில் இந்த மகா சிவராத்திரி தினத்தன்று 4 கால பூஜைகள் நடைபெறும். அதில் ரொம்பவே விசேஷமானது 3 ஜாம கால பூஜை. இந்த 3 ஜாம கால பூஜையானது நள்ளிரவு 12 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் நடைபெறும். இந்த நேரத்தில் தான் சிவபெருமானை நோக்கி பார்வதி தேவி விரதம் இருந்து வழிபட்டாங்க. அதாவது உலகமே சிவபெருமானுடைய அடியில் ஸ்தம்பித்த போது மீண்டும் உலகம் உருவாக்கப்பட வேண்டும் என்று பார்வதி தேவி சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபட்ட நாள் தான் இந்த நள்ளிரவு 3ஆம் கால பூஜை. எனவே தான் இந்த நேரத்தில் நம்ம பூஜை செய்யறதும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. முடிஞ்சவங்க இந்த நேரத்தில் மட்டுமாவது கண் விழித்திருந்து இந்த பூஜை வழிபாடை மேற்கொள்ளலாம். நீங்கள் பூஜை அறையில் கண்ணாடி டம்ளரில் போட்டு வச்ச வில்வ இலை இரவு முழுவதும் மகா சிவராத்திரி இரவு முழுவதும் பூஜை அறையிலே இருக்கட்டும். மறுநாள் காலையில் எழுந்து நீங்கள் செடிகள்லையோ இல்லது கால்படாத இடங்களையோ சேர்த்துருங்க. கொஞ்சமாக நீங்கள் வீடுகளில் கூட தெளிச்சு விடலாம். சிவபெருமானே அந்த தண்ணியில் வந்து ஆவாகனம் செய்வாங்க. இந்த 3ஆம் ஜாம கால பூஜையின் முதல் 50 நிமிஷம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த பூஜை முறைக்கு நிஷித்த கால பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகா சிவராத்திரி தினத்தன்று இந்த பூஜை வழிபாடு இரவு எதுவுமே உங்களால் செய்ய முடியலங்க, நாங்கள் அந்த மகா சிவராத்திரி அன்று மட்டும் காலையில் பூஜை வழிபாடை செய்யணும் அப்படின்னு சொல்கிறவங்க காலையில் அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு சிவபெருமானை வில்வ இலைகளால் கொண்டு அர்ச்சித்து ஓம் நம சிவாய அல்லது சிவசிவாய அல்லது ஓம் நமோ பகவதே ருத்ராய என்ற மந்திரத்தை சொல்லுங்கள். சிவபுராணம் தெரிந்தால் நீங்கள் படிக்கலாம். இந்த பாடல்களை படித்து நெய்வேத்தியமாக உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் நெய்வேத்தியமாக படைச்சி தூப தீபங்களை காட்டி நீங்கள் இந்த வழிபாடையும் செய்யலாம். அன்புக்கே உரிய கடவுள். நீங்கள் அன்போடு எதை செய்தாலும் ஏற்றுக்கொண்டு அவருடைய முழு ஆசி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மகா சிவராத்திரியில் அன்னதானம் செய்யுங்க. மகா பாக்கியம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த சாலையோரங்கள் இருக்கவங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இந்த மகா சிவராத்திரியானது வருகின்ற புதன்கிழமை பிப்ரவரி 26ஆம் தேதி மாலை 6 மணிக்கு துவங்கி மறுநாள் காலை 6:30 மணி வரைக்கும் இந்த மகா சிவராத்திரியானது இருக்கின்றது. கண் விழித்திருப்பவர்கள் 26ஆம் தேதி இரவு தான் கண் விழிக்க வேண்டும். இந்த பூஜை வழிபாடெல்லாம் செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய.